மாவட்டம் ஆலங்குடி அருகே தர்பூசணி பழங்களை கொள்முதல் செய்ய வியாபாரிகள் முன்வராததால் பெரும் இழப்பு ஏற்பட்டதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். அதே சமயம் பல்வேறு கடைகளில் ரசாயனம் கலக்கப்பட்ட தர்பூசணி பழங்கள் அதிக அளவில் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன.
கோடையில் உடலை குளிர்வித்து நீர்ச்சத்தை அதிகரிக்கும் பழம் தர்பூசணி. பொதுமக்களுக்கு குளிர்ச்சியை தரும் இப்பழம் விவசாயிகளுக்கு நிறைவான வருமானத்தையும் கொடுக்கும். அதிக நீர் தேங்காத மண்வளம் உள்ள இடத்தில் பயிரிடப்பட்டு சுமார் எழுபது நாட்களில் அறுவடைக்கு தயாராகிவிடும் தன்மை கொண்டது தர்பூசணி. இத்தகைய சிறப்பு வாய்ந்த தர்பூசணி தற்போது விவசாயிகளுக்கு வேதனை தரும் பழமாக மாறியுள்ளது. குறிப்பாக Pudukkottai மாவட்டம் ஆலங்குடி அருகே சுமார் ஒன்பது ஏக்கர் நிலத்தில் தர்பூசணி விளைவிக்கப்பட்டது. ஏக்கருக்கு மூன்று லட்சம் ரூபாய் வரை செலவு செய்து விளைவிக்கப்பட்ட தர்பூசணி பழங்கள் அறுவடைக்கு தயாராக உள்ள நிலையில் கொள்முதல் செய்ய வியாபாரிகள் யாரும் முன்வரவில்லை என்று தெரிகிறது. இதனால் தர்பூசணி பழங்கள் தோட்டத்திலேயே அழுகும் சூழல் ஏற்பட்டிருப்பதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்தனர்.
தர்பூசணி விதை ஊனியிருந்தான். ஒரு நாலு ஏக்கர் போட்டு எடுக்கிற தருவாயில் வந்து விற்பனை இல்லாமல் அழுகிய நிலையில் யாரும் எடுக்கலை. எல்லாம் கொள்ள தோட்டத்தில் கிடந்து அழியுது. இந்த செலவு பூரா எல்லாம் கடன் வாங்கி வட்டிக்கு வாங்கி தான் பண்ணணும். வட்டிக்காரவங்க விரட்டுறாங்க. மன உளைச்சல்ல உடம்பெல்லாம் ரொம்ப இதாயிருச்சு.
இது ஒருபுறம் இருக்க, தமிழ்நாட்டின் பல்வேறு இடங்களில் ரசாயனம் கலந்த தர்பூசணி பழங்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. மதுரை பிபிகுளம் பகுதியில் இயற்கைக்கு மாறான நிறத்தில் தர்பூசணி பழங்கள் விற்கப்படுவதாக உணவு பாதுகாப்பு துறையிடம் புகார் அளிக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் சோதனை மேற்கொண்ட அதிகாரிகள் உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய ரசாயனம் கலந்த ஆயிரத்தி இருநூறு கிலோ தர்பூசணி பழங்களை பறிமுதல் செய்தனர். இதேபோன்று சிவகங்கை நகரில் உள்ள ஜூஸ் கடைகளில் சுமார் இருநூறு கிலோ அழுகிய தர்பூசணி பழங்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. அழுகிய பழங்கள் என தெரிந்தும் அதனை பயன்படுத்திய கடைக்காரர்களுக்கு அபராதம் விதிக்கப்பட்டது. இந்நிலையில் தர்பூசணி பழங்களில் கலப்படம் செய்பவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டுமென பொதுமக்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
தர்பூஸ் வந்து நம்ம கோடைக்கு வந்து நல்லா இருக்கும்னு சாப்பிட்றோம், ஹெல்த்துக்கு நல்லதுன்னு சாப்பிட்றோம். இதுலேயே இவங்க இப்படி பண்ணாங்கன்னா அப்புறம் நம்ம என்னதான் சாப்பிட்றது, எதை நம்பி சாப்பிட்றது? இது வந்து கண்டிக்கத்தக்கது தான். இது.
வெயில் காலத்தில் வந்து ஒரு நம்பிக்கை போய் சாப்பிட்டா உடலுக்கு ஆரோக்கியத்துக்காக வேண்டி சாப்பிட்றோம். இந்த மாதிரி விஷயம் தெரியும் போது பயமாக இருக்குது.
நம்ம தெரியாமல் நம்ம வாங்கி சாப்பிட்றோம். அந்த டேஸ்ட்டுக்கும் அதுக்கும் ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்குது. நம்ம என்ன பண்ண முடியும்? நம்ம ஜூஸ் கடைனால ஜூஸில் நிறையா இதெல்லாம் இது பண்ணுறாங்க. ஃப்ரூட் சலாட்டு அதெல்லாம் கூட இருக்குது. நம்ம வாங்கி சாப்பிட்றோம், நமக்கு டேஸ்ட் ஒன்றும் தெரிய மாட்டுது. இந்த மாதிரி யாராவது சொல்லி தான் நம்மளுக்கே தெரியுது.
சிறியவர்கள் முதல் முதியவர்கள் வரை விரும்பி உண்ணும் தர்பூசணி பழங்களில் கலப்படம் செய்வதை தடுத்து விவசாயிகளுக்கு உரிய விலை கிடைக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே அனைவரின் கோரிக்கையாக உள்ளது.